இன்றைக்கி வந்து சாப்பாடு மதியத்துக்கு ஒரு ஆளுக்கு தீர்ந்து போச்சு. அதனால் சேமியாவை கிண்டலான்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் வத்தலும், ஒரு வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன், கடுகு வத்தலும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, நான் வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட போகிறேன், அதனால் இவ்வளவு இதையும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னொரு அரை கப்பு, இந்த கப்புலேயே அரை கப்பு, ஒன்றரை கப்பு தண்ணி மொத்தம் ஊற்றியாச்சு. ரெண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த பொடி சேமியாதே நான் எடுத்திருக்கேன், ஒரு பாக்கெட்டுமே போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் சேமியாவை போட்டுக்கலாம். உதுத்து விட்டது மாதிரியே போட்டுக்கலாம். அப்போதே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு வரும். சோறு தீர்ந்ததினால் அவசரமாக செய்த அணில் சேமியா. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சேமியாவும் தண்ணியுமா வந்தோடனே நம்ம வந்து தட்டை போட்டு மூடி சிம்மில் வச்சு விட்றணும். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சு விட்ருவோம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து சேமியா நல்லா வெந்துருச்சான்ட்டு பார்ப்போம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக வந்துருச்சு. போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இனிப்பாக சாப்பிட்டாலே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி திருப்பியும் பசிக்கத்தையும் செய்யும். இருந்தாலும் பரவாயில்ல, காய்கறி போட்டு வச்சா எனக்கு பிடிக்காது, அதனால் இனிப்பாகவே வச்சாச்சு. இப்போ வந்து தட்டில் போட்டுட்டு சீனியை இந்த மாதிரி தூவிக்கலாம். நான் ஏற்கனவே தூவிட்டே வீடியோ எடுக்க மறந்துட்டு, அதனால் சும்மா இப்போ தூவி காட்டுறேன். அவ்வளோதையும் சாப்பிட போகிறோம். நம்மளுக்கு வந்து சோறு தீர்ந்த நேரத்தில் அவசரமாக செஞ்சு சாப்பிடக்கூடிய அணில் சேமியா சூப்பர்.